ஆஹ் எங்களுக்கு அவமான செயலா நாங்க கருதுறோம். இந்த மாதிரி எங்க மீது ஒழுங்கு நடவடிக்கை ஒழுக்க நடிக்க நடவடிக்கை எடுக்கும் பட்சத்துல எங்களுடைய போராட்டங்கள் இன்னும் தீவிரமடையும் என்று என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உலர் உணவை கொடுக்கின்றோம். உலர் உணவை கொடுக்கின்றோம். மே மாதம் ஒரு மாதம். மே மாதம் ஒரு மாதம். விடுமுறையை கொடுக்க வேண்டும். விடுமுறையை கொடுக்க வேண்டும். கொடுக்க வேண்டும், கொடுக்க வேண்டும். கொடுக்க வேண்டும், கொடுக்க வேண்டும். கோடை விடுமுறை கொடுக்க வேண்டும். கோடை விடுமுறை கொடுக்க வேண்டும். அங்கன்வாடி பணியாளர்களுக்கும் அங்கன்வாடி பணியாளர்களுக்கும் அங்கன்வாடி குழந்தைகளுக்கும் அங்கன்வாடி குழந்தைகளுக்கும் மே மாதம் விடுமுறை கொடுக்க வேண்டும். மே மாதம் விடுமுறை கொடுக்க வேண்டும். அங்கன்வாடி பணியாளர்களுக்கும் அங்கன்வாடி பணியாளர்களுக்கும் அங்கன்வாடி குழந்தைகளுக்கும் அங்கன்வாடி குழந்தைகளுக்கும் மே மாதம் விடுமுறை கொடுக்க வேண்டும். ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கம் உதவியாளர் சங்கம் வாழ்க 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 வாழ்க. ஊழியர் ஒற்றுமை ஊழியர் ஒற்றுமை ஓங்குக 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 ஓங்குக. தமிழ்நாடு அங்கன்வாடி தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கம் வாழ்க வாழ்க. உதவியாளர் சங்கம் வாழ்க வாழ்க. மாதம் வழங்கிடுக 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 வழங்கிடுக. செலவில்லா கோரிக்கை கூட செலவில்லா கோரிக்கை கூட செய்துவிட மனமில்லையா? செய்துவிட மனமில்லையா? செய்துவிட மனமில்லையா? செய்துவிட மனமில்லையா? எங்கள் நினைவில்லையா? எங்கள் எங்கள் நினைவில்லையா? எங்கள் நினைவில்லையா? சுட்டெரிக்கும் வெயில். கேட்கலையா? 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 எங்கள் குரல் கேட்கலையா? கோரிக்கைகள் என்னாச்சு? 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 விடியலையே, விடியலையே. விடியலையே, விடியலையே. மாண்புமிகு முதல்வரே, மாண்புமிகு முதல்வரே, தமிழகத்தின் முதல்வரே, தமிழகத்தின் முதல்வரே, விடியல் ஆட்சி என்று சொல்லி, விடியல் ஆட்சி என்று சொல்லி எங்களுக்கு இன்னும் விடியலையே. எங்களுக்கு.
தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கத்தின் சார்பாக காத்திருப்பு போராட்டமானது ரெண்டு மூன்று ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றிருந்து இந்த காத்திருப்பு போராட்டமானது நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு மூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. இந்த காத்திருப்பு போராட்டமானது கோடை விடுமுறைக்காக நாங்க வந்து காத்திருப்பு போராட்டத்துல உட்கார்ந்துருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அப்பவே நாங்க காத்திருப்பு போராட்டத்துல உட்கார்ந்தப்போ மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் எங்களுக்கு கோடை விடுமுறை அளிப்பதாக வாக்குறுதியை அளித்திருந்தார்கள். அந்த வாக்குறுதியை தொடர்ந்து இரண்டு வார காலங்களாக எங்களுக்கு பதினைந்து நாட்கள் மட்டுமே வழங்கியிருக்கிறாங்க. அந்த கோடை விடுமுறை முழுமையாக எங்களுக்கு வழங்க வேண்டும் என்பதற்காக இந்த காத்திருப்பு போராட்டம் நடந்து கொண்டுள்ளது. அதே போல இரண்டு நாட்களாக நாங்க பெண்கள் வந்து இந்த காத்திருப்பு போராட்டத்துல உட்கார்ந்துட்டு இருக்கோம். ஒரு நாய்க்கு கொடுக்கிற ஒரு முக்கியத்துவம் கூட நாங்க பெண்களாகிய எங்களுக்கு இந்த அரசாங்கம் கொடுக்கறது இல்லைன்ற நினைக்கும் போதுதான் ரொம்ப மன வருத்தமா இருக்குது. ஏன்னா ஒரு நாய்க்காக எல்லா அமைச்சரும் சேர்ந்து கூடி ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தும் போது எங்க எங்க அங்கன்வாடி துறைக்காக ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தி எங்களுக்கு கோடை விடுமுறை நடத்து கொடுக்க கூடாதான்றது எங்களுடைய மன வருத்தமாக இருக்கிறது. எங்களுக்கு கோடை விடுமுறை அளிக்கும் வரை இந்த காத்திருப்பு போராட்டமானது தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். மற்றும் எங்களுடைய மூன்று முத்தான கோரிக்கைகள் பணி நிரந்தரம், ஆஹ் ஊதிய உயர்வு, பணிக்குடையாக ஐந்து லட்சமும் பத்து லட்சமும் அந்த ஒரு அந்த ஒரு வா தேர்தல் வாக்குறுதியும் ஆஹ் இன்னும் வழங்கப்படாமலே இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கத்தின் சார்பாக திருவண்ணாமலை மாவட்ட செயலாளர் எஸ் எம் தாசிம் பானு. நன்றி.
ஈடுபட்டு வரும் அங்கன்வாடி ஊழியர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உங்களுடைய துறைக்கான அமைச்சர் வந்து கூறியிருக்கிறார். அதுக்கு உங்களுடைய ஆஹ், கு- கருத்து என்ன?
எங்களுடைய நியாயமான கோரிக்கைக்காக நாங்க காத்திருப்பு போராட்டம் இருக்கிறதுக்கு இருக்கிறதுக்காக எங்க மீது வந்து ஒழுங்கீன நடவடிக்கை எடுக்கிறதுன்றது ஒரு பெரிய ஒரு ஆஹ் எங்களுக்கு அவமான செயலா நாங்க கருதுறோம். இந்த மாதிரி எங்க மீது ஒழுங்கு நடவடிக்கை ஒழுக்க நடிக்க நடவடிக்கை எடுக்கும் பட்சத்துல எங்களுடைய போராட்டங்கள் இன்னும் தீவிரமடையும் என்று என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.